அனைவருக்கும் வணக்கம். PRB business ப்ரமோட்டில் பயணிக்கின்ற நண்பர்கள் மற்றும் தொழில் அதிபர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர், கன்னியாகுமரி மாவட்டம், தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்களில் வெள்ளங்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து இந்த பத்தாவது பன்னெண்டாவது படித்த மதிப்பெண்கள் காணாமல் போச்சுன்னா, அடுத்து வந்து ஏடிஎம் கார்டு, லைசன்ஸு, என்னென்ன சான்றிதழ்கள், ஆதார் அட்டை, ஓட்டர் ஐடி, அடுத்து வந்து காப்பீடு, முதலமைச்சர் காப்பீடு, எது எது வந்து வெள்ளத்தில் அடித்து கொண்டு சென்றதோ அதை எல்லாத்தையும் நீங்கள் திரும்ப பெறுவதற்காக ஒவ்வொரு கிராம அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகம், அந்த ஏரியாவில் வந்து திருமண மண்டபங்கள் எல்லாத்தையுமே அந்தந்த ஏரியாவில் வந்து அரசு துறையில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து வெகு விரைவில் சென்று உங்களுடைய பள்ளி கா என்னென்ன சான்றிதழ்கள் தொலைந்து விட்டதோ, பட்டா, பத்திரம் அனைத்தையுமே வந்து நீங்கள் வந்து இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். அது அரசு வந்து நிறைய துரிதமான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. நீங்கள் வந்து அதை காலதாமதம் இல்லாமல் நீங்கள் வந்து ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கின்ற அரசு வந்து நியமிச்சிருக்கு. இப்போ வந்து எல்லா இடத்துலையுமே பஞ்சாயத்து போர்டு, வட்டாட்சியர் அலுவலகம், ஒவ்வொரு ஏரியாவில் வந்து திருமண மண்டபத்திலலாம் வந்து நிறையா அப்படிங்க அந்த ஏரல் அந்த ஏரியாவெல்லாம் வந்து நிறையா பாதிக்கப்பட்டு வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிடுச்சு. அதனால் நீங்கள் உடனடியாக அரசு துறையை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். தெரியாட்டினாலும் இந்த யூடியூப்பில், வாட்ஸ்அப்பில் இருக்கிறவங்க நீங்கள் உடனடியாக வந்து எல்லா மக்களுக்கும் துரிதப்படுத்துங்க. அந்தந்த ஏரியா ஃப்ரெண்டு இருந்தாங்கன்னா உங்களுக்கு அந்த ஏரியாவில் தகவல் சொல்லுங்கள், சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி பள்ளிகளுக்கு தேவையான பள்ளி சீருடைகள், பள்ளி நோட்டு, புத்தகம், பேனா, பென்சில் அனைத்துமே இலவசமாக கொடுக்கின்ற வேலைகளையும் துரிதப்படுத்தியிருக்காங்க. அது வந்து அந்தந்த பள்ளிகளில் சென்று நீங்கள் வந்து எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளலாம், சரிங்களா? அதை வந்து இப்போ இருக்கின்ற அந்த ஏரியா தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்ட அனைத்து பொதுமக்களும் வந்து இந்த அரசு மூலியமாக இலவசமாக கொடுக்கக்கூடிய சலுகைகளை வந்து பயன்படுத்துங்க, சரிங்களா? நீங்கள் வந்து அலையாமல் ஒரே இடத்துல உங்களுடைய சிரமங்களை எல்லாம் சரி செய்கிறதுக்கு தான் அரசு வந்து இவ்வளோ துரிதமான நடவடிக்கை இருக்குது. அதனால் அதை வந்து பயன்படுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். மக்கள் நலனை PRB வாழ்க வளமுடன்.